Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கொள்ளு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். கொள்ளு வந்து எப்பயுமே வறுத்துட்டு தான் யூஸ் பண்ணும். அதனால் நான் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வறுத்தெடுத்த கொள்ளை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கழுவிட்டு ஒரு 7 to 8 hours ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஊறின கொள்ளை வந்து தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துட்ருக்கேன். இதுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இப்போ இதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். 10 விசிலுக்கு கொள்ளு வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து கொள்ளையும் தண்ணியையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொள்ளையும் தண்ணியையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டாச்சு. கொள்ளு வேக வச்ச தண்ணியில் ரசம் பண்ணி காமிக்க போகிறேங்க. கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேங்க. அதோடு சேர்த்து உப்பையும் போட்டிருக்கேன். கொள்ளு வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்ததுனால பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொள்ளு ரசம் செய்கிறதுக்கு சில பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோங்க. அதுக்கு வந்து மல்லி வந்து ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கிறேன். மிளகும் ஜீரகமும் 3/4 ஸ்பூன் மிளகும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். பூண்டு பல் ஒரு 6-7 பூண்டு பல், 2 காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, ஒரு தக்காளி வந்து சின்ன தக்காளியை ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம வந்து கொள்ளு வேக வச்ச தண்ணி வேற இருக்குது, புளி கரைச்ச தண்ணி வேற இருக்குது. அதனால தான் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிக்க சொன்னேன். இந்த மாதிரி ரொம்ப திப்பி திப்பியாகவும் இல்லாமல் ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேங்க. ஸ்டவ் இன்னும் ஆன் பண்ணல. இதில் ஏற்கனவே கரைச்சி வச்ச புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஊற்றின புளி தண்ணி வந்து ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் இப்போ ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வேக வச்ச கொள்ளு தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேங்க.
இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொள்ளு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், புளி கரைச்சி ஊற்றினப்பவும் உப்பு போட்டிருந்தோங்க. அதனால் செக் பண்ணிவிட்டு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். ரசமை ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்தோடனே முறை கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முறை கட்டி வர ஆரம்பிச்சிச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ரசத்துக்கு தாளித்து கொட்டிக்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற ரசத்தில் தாளிச்சதை நான் சேர்த்துக்கிறேங்க. நல்ல ஒரு அருமையான கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வேக வச்ச கொள்ளை வந்து தாளித்து எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும் ரெண்டும். காய்ந்த மிளகாய் ஒன்று சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, வேக வச்ச கொள்ளை சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம வேக வைக்கும் போதே சேர்த்துருந்தோம், அதனால் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இப்போ இறக்கிடலாம். வேக வச்ச கொள்ளை தாளித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. கொள்ளு ரசமும் கொள்ளு தாளித்ததும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சளி இருமல் இருக்கிறவங்க கொள்ளு ரசம் குடித்தா ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்குக்கு கொள்ளை வந்து சாப்பிட்லாங்க.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொள்ளு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்குங்க. நீங்கள் இந்த ரெண்டு ரெசிபியும் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.